தென்னிந்திய சினிமாவில் ஒரு நம்பர் 1 நடிகையாக வலம் வருபவர் நடிகை நித்யா மேனன். பல முன்னணி நடிகர்களுடன் இவர் நடிக்கவில்லை என்றாலும் இவருக்கு என தனி ஒரு மார்க்கெட் இருந்து தான் வருகிறது. நடிப்புக்கு என்று பிறந்தவர் போல நித்யா மேனன் நடிப்பு அனைவரையும் ஈர்த்து வருகிறது. எந்த ஒரு கதாபாத்திரமானாலும் அதை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அதை நல்ல முறையில் வெளிப்படுத்துபவர் நித்யா மேனன். தமிழில் சொற்ப படங்கள் நடித்தாலும் அந்த படங்கள் அனைத்துமே இவருக்கு வெற்றி வாகை சூடி இருக்கின்றன. ஓகே காதல் கண்மணி, சைக்கோ, திருச்சிற்றம்பலம் போன்ற படங்களை குறிப்பிடலாம். அதிலும் சைக்கோ படத்தில் இவருடைய கதாபாத்திரம் அனைவராலும் பாராட்டப்பட்டது. காஞ்சனா படத்திலும் லாரன்ஸுக்கு ஜோடியாக ஊனமுற்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதிலும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது காதலிக்க நேரமில்லை என்ற படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்திலும் நித்யா மேனனுக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் நடந்தது. அப்பொழுது காய்ச்சல் காரணமாக மிகவும் அவதியுற்றார் நித்யா மேனன். அந்த விழாவில் மிஷ்கினுடன் மிகவும் நெருக்கமாக அவர் இருந்ததை பார்க்க முடிந்தது. கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து தன்னுடைய அன்பை பரிமாறிக்கொண்டார். மிஷ்கின் இயக்கத்தில் சைக்கோ படத்தில் நடித்திருந்தார் நித்யா. அந்த படத்தின் போது ஏற்பட்ட ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தை தற்போது பகிர்ந்திருக்கிறார். படப்பிடிப்பில் தனக்கு பீரியட்ஸ் வந்திருக்கிறது என்று முதன்முறையாக ஒரு ஆண் இயக்குனரிடம் சொன்னேன் என்றால் அது மிஷ்கினிடம்தான் என்று சொன்னார். உடனே அவர் முதல் நாளா ரெஸ்டடு கிளம்பு என்று கூறினார். அதுவும் அன்று என்னுடைய முதல் நாள் படப்பிடிப்பு. இப்படி பெண்களிடம் பார்த்தீங்கன்னா சூழ்நிலையை புரிந்து கொண்டு அன்று நடந்து கொண்டார் என்று மிஷ்கின் நித்யா மேனனை பெருமையாக வந்து சொல்லியிருந்தாலுமே, நித்யா மேனன் மிஷ்கினை இவ்வளோ பெருமையாக சொன்ன விஷயம் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. பொதுவாக சினிமா துறையில் எத்தனையோ நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புக்காக கஷ்டப்பட்டிருக்கும்போது நித்யா மேனனும் ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் சினிமா துறைக்கு வந்தாங்க. அவங்க சினிமா துறைக்கு வந்ததுக்கப்புறம் பெருசாக சாதிக்க முடியாமல் நிறைய படங்களை திணறும் போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை கொடுத்தது சைக்கோ திரைப்படத்து மூலிமா மிஷ்கின் சார் தான். மிஷ்கின் சாரை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையில் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனாக இருக்காரோ அதே போல் ஆர்டிஸ்டோட வெல்ஃபேருக்கும் வந்து ரொம்பவே வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு அந்த படத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருந்ததுனால தான் இப்போ நடந்த இசை வெளியீட்டு விழாவில் மிஷ்கினை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து ரொம்ப சந்தோஷமாகவே அவங்க அன்பை பகிர்ந்துட்டாங்க. மிஷ்கினும் வந்து ரொம்ப ஆற அவங்க கைகளை முத்தம் கொடுத்து அவங்கள வந்து வரவேற்றாங்கன்னு சொல்லலாம். சினிமா துறையில் எத்தனையோ டேரக்டர் இருக்கும்போது அதில் மிக முக்கியமாக சொல்லப்படுற விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகப்பெரிய டேரக்டர்ஸில் மிஷ்கினும் இருக்கார்ன்றது குறிப்பிடத்தக்கது. அவர் அணுகுமுறையே வேறு லெவலில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு இந்த விஷயம் மூலியமாக தெரியுது. இந்த ஒரு விஷயத்தை பெருமையாக பத்திரிகையாளரிடம் அதுவும் ஓப்பனாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது உண்மையிலேயே ஆச்சரியத்துக்குரிய விஷயம்னு சொல்லலாம். ஒரு டேரக்டர் எந்த அளவுக்கு பாராட்டுற எந்த நடிகையும் நம்ம இப்போ பார்க்க முடியாது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.